فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. صدق الله العظيم. السلام عليكم ورحمة الله وبركاته. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே இலாஹுக்கும் உங்களின் இறைவன் இலாஹு வாஹித், ஒரே ஒரு இறைவன் தான் என்பதாக அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். இறைவன் ஒருவன்தான் இந்த முழு உலகத்தையும் இயக்கிக் கொண்டிருக்கின்றான் என்பதற்கு பல்வேறு ஆயத்துகள் பல்வேறு ஹதீஸ்கள் வாயிலாக சொல்லப்பட்டிருக்கிறது. மார்க்கத்திலே தர்க்க ரீதியாகவும் நாம் பல உதாரணங்களை சொல்லலாம். அறிஞர்கள் பல்வேறு விதமான தர்க்க ரீதியான பல்வேறு உதாரணங்களை குறிப்பிடுகிறார்கள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் குர்ஆனில உயிரை பற்றி சொல்லி காட்டுகிறார். யஸ்அலூனக அனிர் ரூஹ், நபியே நாயகமே உங்களிடத்திலே ரூஹ் உயிரை பற்றி கேட்கின்றார்கள். குலிர் ரூஹு மின் அம்ரி ரப்பி, நிச்சயமாக நபியே நாயகமே நீங்கள் சொல்லுங்கள், உயிர் என்பது என்னுடைய இறைவனுடைய கட்டளையில் உள்ளதாக இருக்கிறது. வமா ஊதீத்தும் மினல் இல்மி இல்லா கலீலா, அதை பற்றிய அறிவிலிருந்து ஒரு சிறிதளவை தவிர நீங்கள் கொடுக்கப்படவில்லை என்பதாக நபியே நீங்கள் அவர்களிடம் சொல்லிவிடுங்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையிலே சொல்லி காட்டுகிறார். ஒரு உயிர் இருக்கிறது, அந்த உயிருடைய நம்ம உடல்ல இருக்கக்கூடிய அந்த உயிர், அதை விளங்குவதற்கு கூட நமக்கு முழுமையான அறிவு கொடுக்கப்படவில்லை என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையிலே சொல்லி காட்டுறான். உலகத்துல சில விஷயங்கள் இருக்கிறது, அந்த விஷயங்களை நம்மளால என்ன செய்ய முடியாது, பார்க்கவே முடியாது. ஆனால் அந்த விஷயங்களை நம்ம என்ன செய்யலாம், உணர்ந்து கொள்ள முடியும். பார்க்க முடியாது, ஆனா உணரலாம். உதாரணமாக காற்று இருக்கிறது, இந்த காற்று இருக்குது அப்படின்றத நம்ம உணரலாமே தவிர அந்த காற்றை நம்ம என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. அதே மாதிரி தண்ணியோ அல்லது அதாவது நெருப்போ, அந்த நெருப்புடைய சூடு, அந்த சூடு இருக்குது அப்படின்றத உணர முடியுமே தவிர சூடுனா என்ன அப்படின்றத நம்ம பார்க்க முடியாது. அதே மாதிரி உடல்ல வலி ஏற்படுது, வலி இருக்குது, வலி வருது, வலிக்குது அப்படின்ற ஒரு உணர்வு நமக்கு ஏற்படுமே தவிர வலினா என்னன்னு நம்மளால என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. அதே மாதிரி கேஸ், எரிவாயு, அது அதனுடைய அதையும் நம்மளால என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. எத்தனையோ கேஸ்கள் எரிவாயுகளை கொண்டு எத்தனையோ தேவைகள், உலகத்துடைய தேவைகளை நம்ம குடும்பத்துடைய சமையல்ல இருந்து பல ஃபேக்டரிகளுடைய பல்வேறு பொருட்கள் தயாரிக்கக்கூடிய விஷயங்கள் வரைக்கும், பல்வேறு இரும்புகளை ஒட்டுகிற, அதாவது ரெண்டு இரும்புக்கு மத்தியில் என்ன செய்யறாங்க, பத்த வச்சு ஒட்டுறாங்க. இந்த மாதிரி பல்வேறு விதமான தேவைகள் அந்த எரிவாயின் மூலியமாக, கேஸின் மூலியமாக பயன்படுத்தப்படுகிறது, பயனடைகிறோம். அதை நம்ம நேரடியாக பார்க்க முடியுமானா பார்க்க முடியாது. அதே மாதிரி ஒரு மனுஷன் கவலைப்படுகிறான், அப்படி கவலைப்படுறான் அப்படின்றத நம்ம அந்த உணர்ந்து கொள்ள முடியுமே தவிர கவலைனா என்னன்னு பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. சந்தோஷம்னா என்ன அதையும் பார்க்க முடியாது. இன்பம்னா என்ன, துன்பம்னா என்ன, இப்படியாக நிறைய நம்ம என்ன செய்யலாம், சொல்லிட்டே போகலாம். கோபம், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் நம்ம என்ன செய்ய முடியும், உணர முடியுமே தவிர பார்க்க முடியாது. அதே போலத்தான் உயிர் என்பதும் நம்ம உணர முடியுமே தவிர அதை பார்க்க முடியாது. அல்லாஹு தாலா மரணிச்சதுக்கு பிறகு திரும்ப உயிர் கொடுத்து என்ன செய்வான், நாளை மறுமை நாள்ல மறுபடியும் எழுப்புவான் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை நம்ம என்ன செய்யறோம், முஸ்லிம்களாகிய நாம் நம்புகிறோம். மரணத்துக்கு பிறகு மறுபடியும் அல்லாஹு தாலா நம்மளை உயிர் கொடுத்து எழுப்புவான் அப்படின்னு நம்புறோம். இந்த உடல் என்ன ஆகுது, மண்ணுல அடக்கம் செய்யப்பட்டு மண்ணோடு மண்ணாக ஆயிடுது. அப்படி இருக்க மறுபடியும் எப்படி எழுப்புவான் அல்லாஹு தாலா? மறுபடியும் இந்த உயிருக்கு எப்படி அல்லாஹ் உயிர் கொடுப்பா? எப்படி இல்லாமல் இருந்து இந்த உலகத்துல அல்லாஹு தாலா படைச்சானோ, இந்த உலகத்துல வர வைத்தானோ, அந்த ரப்பு முதல் தடவையில படைப்பதற்கு ஆற்றல் உள்ளவன் மறுபடியும் படைப்பதற்கு ஆற்றல் இல்லாமல் இருக்க முடியுமா? கண்டிப்பாக அல்லாஹு தாலா நம்மளை படைப்பதற்கு ஆற்றல் உள்ளவன் என்பதாக நம்ம என்ன செய்யணும், நம்பணும். தர்க்க ரீதியாக ஒரு உதாரணத்தின் வாயிலாக நம்ம விளங்கி கொள்ளணும் அப்படின்னா, நம்ம இலகுவாக புரிந்து கொள்ளணும் அப்படின்னா, மனுஷன் மரணித்ததற்கு பிறகு அந்த மனிதனை புதைக்கப்பட்டாலும் சரி அல்லது எரித்தாலும் சரி, எந்த நிலைமையில மனிதன் இறந்தாலும் சரி, அவனுடைய உடலுடைய 99% முழுமையாக எரிஞ்சிட்டாலும் சரி, அவனுடைய உடல்ல ஒரே ஒரு எலும்பு துண்டு அல்லாஹு தாலா வச்சிருக்கிறான். முதுகந்தண்டுடைய கடைசி ஒரு வால் பகுதி அல்லாஹு தாலா என்ன செய்வான், அழிக்காமல் வைத்திருப்பான். அந்த ஒரே ஒரு வால் பகுதியை வைத்து அல்லாஹு தாலா மறுபடியும் இந்த உடலை மறுபடியும் பொருத்தி அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மனிதனை அல்லாஹ் உருவாக்குவான். அதாவது உடல் முழுக்க எரிஞ்சிருச்சு, உடல் முழுக்க மண்ணுல அடக்கம் செய்யப்பட்டு மண்ணோடு மண்ணாக ஆயிடுச்சு, எல்லாமே அரிச்சிருச்சு, எல்லாமே போயிடுச்சு அப்படின்னா அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அதில் ஒரே ஒரு உறுப்பை மட்டும் என்ன செய்யறான், பாதுகாத்து வைக்கிறான். அந்த ஒரே ஒரு உறுப்பின் மூலியமாக மறுபடியும் மனிதனை மீண்டு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எழுப்புகிறான். அந்த ஒரு துண்டு இருக்கிறது எவ்வளோ பயங்கரமான பாரன்ஹீட் அளவுக்கு ஒரு நெருப்பு வச்சு கொளுத்துனாலும் அந்த ஒரே ஒரு துண்டு மட்டும் என்ன செய்யாதா, எரியாதான். அந்த அளவிற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த ஒரு உறுப்பை பாதுகாத்து வச்சிருக்கிறான் அப்படின்னு நம்ம என்ன செய்யணும், நம்பணும். அது எப்படி, அதெல்லாம் சாத்தியமா அப்படின்ற ஒரு சந்தேகம் நமக்கு வந்துடக்கூடாது. நம்ம தெளிவாக விளங்கி கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய ஒரு ஆற்றல் மனிதன் புரிந்து கொள்வதற்காக அல்லாஹு தஆலா இதை இப்படி வச்சிருக்கிறான். இல்லைன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆரம்ப தடவையில படைக்க ஆற்றல் உள்ளவன் மறுபடியும் படைப்பதற்கு ஆற்றல் உள்ளவன் அப்படின்ற நம்பிக்கை நமக்கு போதுமானது. நம்ம விளங்கிக் கொள்வதற்காக இந்த ஒரு நிலையை அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். இத நம்ம வேறொரு கோணத்துல நம்ம விளங்கணும் அப்படின்னா இலகுவாக புரிஞ்சு கொள்ளலாம். உதாரணமாக விமானம் எவ்வளவு உயர்வான விலைகள் கொண்டு அது உருவாக்கப்பட்டிருக்கு, எவ்வளவு விலை உயர்ந்த பெட்ரோலை கொண்டு அது என்ன செய்யுது, பறக்குது. அவ்வளவு விலை உயர்ந்த அந்த விமானம் ஏதாவது ஒரு ஆபத்துல நிச்சயமாக ஆபத்து ஏற்படத்தான் செய்யும். விமானம் எங்கேயாவது போகும்போது மோதத்தான் செய்யும், அல்லது வந்து இறங்கும் போது மோதும், அல்லது போய்கொண்டிருக்கும் போது எங்கேயாவது வழி தவறி எங்கேயாவது போய் விழுகும். இப்படி விபத்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிறைய விபத்துகள் உலகத்துல ஏற்பட்டிருக்கிறத நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், கேள்விப்படுறோம், பார்த்துருக்கிறோம். எவ்வளோ பெரிய மிகப்பெரிய ஒரு விபத்து ஏற்பட்டு மலையில போய் மோதி அந்த விமானம் முழுக்க எரிஞ்சிருச்சு. விமானம் முழுக்க எரிஞ்சு சுத்தமா ஒரு பொருள் கூட இல்லாத அளவுக்கு சுத்தமா எரிஞ்சிருச்சு. ஆனா அப்படி எரிஞ்சாலும் அந்த விமானம் எப்படி விபத்துக்குள்ளாச்சு, எதனால இந்த நிலைமைக்கு விமானத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் எரிவதற்கு, அவர்கள் விபத்துக்கு ஆளாகுவதற்கு என்ன காரணம்? அது விமானியுடைய கவனக்குறைவா அல்லது விமானத்தில் ஏற்பட்ட ஏதாவது ஒரு குறைவா அப்படின்றது என்ன செய்வாங்க, எப்படி கண்டுபிடிப்பாங்க? வெளியில் இருக்கக்கூடிய கேமராவை கொண்டு கண்டுபிடிப்பாங்களா? இல்லை. மாறாக அந்த விமானத்துக்குள்ளாரே ஒரு கருப்பு பெட்டி, பிளாக் பாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த கருப்பு பெட்டியின் மூலியமாக என்ன செய்வாங்க, விமானம் எப்படி விபத்துக்குள்ளாச்சு அப்படின்ற அந்த கடைசி நேர நிமிடங்களுடைய தகவல்களை அதுல இருந்து சேகரிப்பாங்க. இப்ப விமானம் முழுக்க எரிஞ்சு நாசமாயிடுச்சு, முழுமையாக எரிஞ்சிருச்சு, ஒருத்தர் கூட தப்பிக்கவே இல்லை, எல்லாரும் எரிஞ்சு நாசமாயிட்டாங்க, எல்லா பொருளும் எரிஞ்சிருச்சு, விமானத்துடைய எல்லா பாகங்களும் எரிஞ்சிருச்சு. ஆனால் ஒரே ஒரு கருப்பு பெட்டி என்ன செய்யுது, பாதுகாப்பாக இருக்குது. அந்த கருப்பு பெட்டியில என்ன ரெக்கார்ட் ஆயிருக்குதோ அதை வைத்து என்ன செய்யறாங்க, அந்த விமானம் எப்படி விபத்துக்குள்ளாச்சு அப்படின்னு என்ன செய்யறாங்க, கண்டுபிடிக்கிறாங்க. அப்ப முழு விமானமும் என்ன ஆயிடுது, எரிஞ்சு நாசமானாலும் ஒரே ஒரு பெட்டி மட்டும் எரியாமல் ரெக்கார்ட் பண்ணுது அப்படின்னா நம்ம என்ன செய்யறோம், நம்புறோம். அதே போலதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உடலுடைய ஒரு உறுப்பை அல்லாஹ் எந்த விதமான அழிவுக்கு ஆளாக்காமல் அல்லாஹ் அதை பாதுகாத்து வைத்து மனிதனை மறுபடியும் உயிர் பெற வைக்கிறான் அப்படின்னு நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாமா அப்துல் கரீம் ஜவுசி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிடுறாங்க, உயிரை எப்படி நம்ம பார்க்க முடியாதோ அதே மாதிரி அல்லாஹ்வையும் நம்ம என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. இந்த முழு உடல்லையும் உயிர் எப்படி இயங்கிக் கொண்டிருக்குதோ, இந்த முழு உடலையும் எப்படி அந்த உயிர் இயக்கிக் கொண்டிருக்குதோ அது மாதிரி முழு உலகத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இயக்கிக் கொண்டிருக்கிறான். எனவே நம்முடைய இந்த உடலை என்ன செய்ய முடியாது, உடல்ல இருக்கக்கூடிய அந்த உயிரை எந்த உறுப்புல உயிர் இருக்கும் அப்படின்னு நம்ம என்ன செய்ய முடியாது, குறிப்பிட்டு சொல்ல முடியாது. அதே மாதிரி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகம் முழுக்க அல்லாஹ் வியாபித்திருக்கிறான். உலகத்தை, அதாவது உடல்ல உயிர் வர்றதுக்கு முன்னாடி, உடல் படைக்கப்படுவதற்கு முன்பதாகவே உயிர் இருந்துச்சு. உடல் வந்ததற்கு பிறகு அந்த உடல்ல உயிர் என்ன செய்யப்பட்டுச்சு, செலுத்தப்பட்டுச்சு. அதே போல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகம் உருவாகுவதற்கு முன்பதாகவே அல்லாஹ் இருந்தான். இந்த உடல் அழிஞ்சதற்கு பிறகும் உயிர் என்ன செய்யும், நிலைச்சிருக்கும். உடல் மண்ணோடு மண்ணாக ஆனதற்கு பிறகும் உடல்ல இருந்து உயிர் பிரிஞ்சு உயிர் மட்டும் என்ன செய்யணும், நிலைத்திருக்கும். அதே மாதிரி இந்த உலகம் முழுக்க அழிஞ்சு நாசமானாலும், உலகம் முழுக்க அழிக்கப்பட்டாலும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஜீவித்திருப்பான், நிலைத்திருப்பான். உடலுக்குள்ளார உயிர் எப்படி ஒரு குறிப்பிட்ட இடத்துல இல்லாமல் உடல் முழுக்க இருக்கிறதோ, உடல் முழுக்க பரவி இருக்குதோ, அது மாதிரி அல்லாஹு ரப்புல் ஆலமீன் குறிப்பிட்ட இந்த இடத்தில் தான் இருக்கிறான் என்பதாக அல்லாமல் உலகம் முழுக்க அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பரவி வியாபித்திருக்கிறான் என்பதாக நம்ம என்ன செய்யணும், அல்லாஹுவை நம்மை படைத்த இறைவனை பற்றி நாம் விளங்க வேண்டும். அதே போல உயிருக்கு எப்படி ஒரு நீளமோ ஆழமோ அகலமோ கிடையாதோ, அதே போல அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம்மை படைத்த இறைவனுக்கும் எந்த விதமான ஆழமும் அகலமும் நீளமும் கிடையாது. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பரிசுத்தமானவனாக இருக்கின்றான். நம்முடைய உடல் இருக்கிறது, அந்த உடலுடைய இயக்கம் இருக்கிறது, அது கூட மனிதனுடைய கையில கிடையாது என்பதாக அறிஞர்கள் குறிப்பிடுறான். மனிதனுடைய இயக்கத்துல இந்த உடல் இயங்குறது கிடையாது அப்படின்னு சொல்றான். உதாரணமா நம்ம உடல்ல ஆடைகள் போட்டிருக்கிறோம், நம்ம உடல்ல ஏதாவது வாட்சி, மோதிரம் போன்ற அணிகலன்கள் என்ன செய்யறோம், அணிகிறோம். பெண்கள் நகைகள் அணிகிறாங்க. இந்த வெளிரங்கத்துல நாம் அணிகிற இந்த அணிகலன்கள், இந்த ஆடைகள், இது நம்முடைய கட்டுப்பாட்டுல இருக்குது. அதை நம்ம என்ன செய்யலாம், தாராளமாக நம்ம கழட்டலாம், அதை உபயோகப்படுத்தலாம், மாற்றி உபயோகப்படுத்தலாம். நம்முடைய உடலை நாம இயக்குவதற்கு நமக்கு உரிமை இருக்கிறதா? நம்மளா அதை இயக்கிறோமா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. இந்த உடலுடைய இயக்கம் கூட இறைவனுடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்குதான். உடலுடைய எந்த பாகமும் மனிதனுடைய கட்டுப்பாட்டுல கிடையாது, இறைவனுடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்கு என்பதாக அறிஞர்கள் குறிப்பிடுறாங்க. அன்பிற்குரியவர்களே, உண்மையிலே பாருங்க, உதாரணமாக எடுத்துக்கொள்ளுங்க, நம்முடைய நாவுல எச்சி சுரக்குது. அந்த எச்சி மூலியமாக வருகின்ற அந்த அந்த அமிலம், வாயில வருகின்ற அந்த அமிலம் அளவுக்கு அதிகமாக சுரக்க ஆரம்பிச்சிச்சுன்னு வைங்க, நம்மளால என்ன செய்ய முடியாது, பேச முடியாது. பேசிட்டே இருக்கும்போது சொல்லு ஒழுக ஆரம்பிச்சு தொடச்சிட்டே பேச வேண்டியதா இருக்கு. அந்த அமிலம், அந்த வாயில சுரக்கிற அந்த எச்சில் குறைஞ்சி போச்சு அப்படின்னா என்ன ஆயிடும், பேச முடியாது, தொண்டை கட்டிக்கும், தண்ணி குடிக்க வேண்டியதாயிடும். அதே மாதிரி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உடல் உறுப்புகளை தெரியாமல் அல்லாஹு தாலா தோலை கொண்டு என்ன செஞ்சிருக்கான், மூடி வச்சிருக்கிறான். உடல்ல ஏதாவது ஆபத்துகள் வருகிறது என்று சொன்னால் அதை தடுக்கிற சூழலை அல்லாஹ் அமைத்து வச்சிருக்கிறான். உதாரணமாக பாருங்க, காதுக்குள்ளார ஏதாவது பூச்சிகள் நம்ம தூங்கிட்டு இருக்கும் போது நுழைஞ்சிராம இருக்கிறதுக்காக அல்லாஹு தாலா காதுல ஒரு விதமான கசப்பான ஒரு திரவத்தை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் வச்சிருக்கிறான். அந்த கசப்பான திரவம் பட்டவுடனே கொசுவா இருந்தாலும் சரி, எந்த ஒரு பூச்சியா இருந்தாலும் என்ன செய்யணும், அந்த இடத்துல செத்துரும், அதை தாண்டி போகாது, காதுக்குள்ள நுழையாது. சுபஹானல்லாஹ். அதே மாதிரி மூக்குல ஏதாவது ஒரு கெட்ட வாடை, ஒரு விஷவாயு அல்லது நச்சுக்காற்று, இந்த மாதிரி ஏதாவது உயிருக்கு ஆபத்து விளைவிக்கிற ஏதாவது ஒரு காற்று வருது அப்படின்னா அந்த மூக்கு என்ன செய்யுது, உடனே நம்ம லைட்டா சுவாசித்து நம்ம காட்டி கொடுத்துருது. உடனே கையை வச்சு மூக்கை அடைக்கணும்னு சொல்லுது. அதுல இருந்து தப்பிக்கக்கூடிய வழியை நமக்கு துல்லியமாக காட்டி கொடுக்குது. இந்த மாதிரி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உடல்ல நிறைய மாற்றங்களை, நிறைய நமக்கு பலன் தருகிற பல விஷயங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வைத்திருக்கிறான். உடல்ல இருக்கின்ற எவ்வளோ விஷயங்களை மனிதன் சிந்திக்க ஆரம்பிப்பான் என்று சொன்னால் தன்னை படைத்தவன் யார் என்பதை நிச்சயமாக மனிதன் உணர்ந்து கொள்வான். ஆனால் ஷைத்தான் தான் என்ன செய்ய மாட்டான், சிந்திப்பதற்கு விடமாட்டான். உடல்ல இன்னும் நிறைய அல்லாஹுடைய அத்தாட்சிகள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் தெரிந்து கொண்டு அல்லாஹுடைய அபார ஆற்றலை நாம் விளங்கிக் கொள்வோம். வ ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹ்.